பிச்சை எடுத்து கூட வாழலான்னு சோம்பேறித்தனத்தோடு இருக்கிற ஒருத்தனை அவனோட மனைவி வந்து அவளோட புத்தி கூர்மையால் அவனை வேலை செய்ய வச்சு தங்க நகை வாங்குறத இந்த கதையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காட்டாக்குளங்கிற ஊரில் மாரியப்பங்கிற ஒரு மூடன் இருந்தான். கல்வி அறிவு இல்லாதவன், எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஊர் சுற்றி தான் வருவான். செலவுக்கு வந்து பெற்றோர் சேர்த்து வைத்திருந்த பொருளை வந்து ஒவ்வொன்றாக விற்று வர்றான். முடிவில் எல்லா பொருள்களும் போயிருச்சு. இனி விற்பதற்கு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சவுட என்ன செய்கிறதுனே மாரியப்பனுக்கு தெரியவில்லை. எங்காவது போய் வேலை செய்து விட்டு வாருங்க, சம்பாதித்து வாருங்கள்னு கணவன்கிட்ட வந்து மனைவி வந்து சொல்கிறா. ஐயோ வேலையா, ஒரு காசு கூலி கொடுப்பவன் கூட ஒம்பது காசுக்கு நம்மிடம் வேலை வாங்கி விடுவேன். நாள் முழுதும் மாடு போல் உழைக்க என்னால் முடியாதுங்கிறான் மாரியப்பன். எங்காவது போய் பிச்சை எடுங்கள், அதுதான் உங்கள் உடம்பு நோகாமல் சம்பாதிக்கும் வழின்னு கோபத்தோட சொல்கிறா மாரியப்பனோட மனைவி. மாரியப்பன் இதனை நம்பிக்கொண்டு பிச்சை எடுப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே போகிறான். அவனோட நண்பன் ஒருத்தன் அவனை பார்க்குறான். மாரியப்பா எங்கே போகிற அப்படின்னு கேட்குறான். நான் பிச்சை எடுப்பதற்காக கடை தெருவுக்கு செல்கிறேன்னு நண்பன்கிட்ட சொல்கிறான். பைத்தியக்காரா, கடை தெருவுக்கு போனால் சிறிதளவு தான் பிச்சை கிடைக்கும். எனவே நீ நாள்தோறும் அங்கே தான் போக வேண்டும். தினமும் உன்னை கண்டால் கடைக்காரர்கள் வெறுப்பார்கள். நாலாவட்டத்தில் உனக்கு ஒன்றுமே கிடைக்காது. நான் சொல்கிறபடி செய். நேரே அரண்மனைக்கு போ. ராஜாவிடமே உன் குறையை சொல்லி பிச்சை கேள். அவர் உனக்கு ஏதாவது கொடுத்தாரானால் உன் ஆயுள் காலம் வரை பிச்சை எடுக்காமலேயே நீ பிழைத்து கொள்ளலாம்னு மாரியப்பன்ட்ட யோசனை சொல்கிறான் அவனோட நண்பன். மாரியப்பனும் நண்பனும் யோசனைப்படி அரண்மனைக்கு போகிறான். அரசரிடம், நான் மிகுந்த ஏழை, எனக்கு ஏதாவது பிச்சை போடுங்கள்னு கேட்குறான். உனக்கு என்ன வேண்டும் என்று மாரியப்பனை பார்த்து கேட்குறாரு அரசர். நீங்கள் எதை வேண்டுமானாலும் கொடுங்கள்ங்கிறான் மாரியப்பன். உனக்கு பணம் வேண்டுமா, குடியிருக்க சொந்தமான வீடு வேண்டுமா, நிலன் வேண்டுமா, எது வேண்டும் அப்படின்றாரு அரசர். உங்களுக்கு எது விருப்பமோ அதை கொடுங்கள்ங்கிறான் மாரியப்பன். சரி, உனக்கு நிலம் தருகிறேன், அதில் நிறைய தங்கம் கிடைக்கும் என்று கூறிய அரசர் மாரியப்பன் பெயருக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை பட்டா செய்து தருமாறு மந்திரிகிட்ட சொல்றார். தனக்கு பட்டா செய்து கொடுக்கப்பட்ட நிலத்தை பார்க்க போறான் மாரியப்பன். அவனோட வந்து அவனோட மனைவியையும் கூட்டிட்டு போறான். நிலத்தை பார்த்ததும் அவனுக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுச்சு. அவன் மனைவிக்கு அதை விட அதிர்ச்சியாக போயிடுச்சு. ஏன்னா அது அந்த நிலம் வந்து சுத்த சுரம்பு நிலம். அதை நன்றாக உழுதால் தான் பயிரிட முடியும். நிலத்தை பார்த்த மாரியப்பனுக்கு இந்த சுரம்பு நிலத்தில் தங்கம் கிடைக்கும்னு அரசர் நம்மை ஏமாற்றி விட்டாரே, அப்படிங்கிற வருத்தம் ரொம்ப வந்துருச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கிறதா? உங்களால் உடம்பை வளைத்து வேலை செய்ய முடியாதே, எதற்காக இந்த நிலத்தை வாங்கி கொண்டு வந்தீங்க? பேசாமல் ஆயிரமோ ரெண்டாயிரமோ பணத்தை வாங்கிட்டு வந்திருக்க கூடாதா அப்படின்னு கணவனை கோபிச்சுக்கிட்டா மாரியப்பனோட மனைவி. இரவு முழுவதும் தன் கணவனின் அறியாமையை நினைத்து யோசனை செய்த அவளுக்கு வந்து திடீர்னு ஒரு யோசனை வருது. மறுநாள் பொழுது விழுந்ததும் மாரியப்பனோட மனைவி வந்து அவ மாரியப்பன்ட்ட வந்து சொல்கிறா, நேற்று இரவு நான் வந்து ஒரு கனவு கண்டேன். என் கனவில் லட்சுமி தேவி வந்தால் அரசர் நமக்கு கொடுத்த நிலத்தில் நிறைய தங்கம் புதைத்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது என்றும் அதனை தோண்டி எடுத்து கொள்ளுமாறும் என்னிடம் சொன்னால்னு சொல்லி மாரியப்பன்ட்ட சொல்கிறா அவனோட மனைவி. அப்படியான அரசர் உண்மையைத்தான் கூறியிருக்கிறார். நம்முடைய நிலத்தில் தங்கம் கிடைக்கும் என்று கூறினார். லட்சுமி தேவியும் இதைத்தான் கூறியிருக்கிறாள் என்று நினைத்த மாரியப்பன், அப்படியானால் மண்வெட்டியையும் கடப்பாரையும் கொண்டு வா, தங்க புதையல் எங்கிருந்தாலும் தோண்டி எடுத்து வந்து விடுகிறேன் என்று மனைவியிடம் சொல்லிவிட்டு அரசர் தனக்கு கொடுத்த நிலத்திற்கு போய் வேலை செய்கிறான். தங்க புதையலை எடுப்பதற்காக நிலம் முழுவதையும் ஆழமாக தோன்ற மாரியப்பன். பல நாட்கள் பாடுபட்டும் மாரியப்பனுக்கு தங்க புதையல் கிடைக்கவில்லை. மனைவிட்ட வந்து நான் ரொம்ப நாளாக அந்த நிலத்தை வந்து தோண்டி தோண்டி பார்த்தேன், ஒரு தங்க புதையலும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். ஏன் இப்படி குழந்தை மாதிரி அழுகிறீங்க? உழுத நிலத்தில் துவரை விதைத்து விட்டு வாருங்கள்னு அவனோட மனைவி வந்து சொல்கிறான். மாரியப்பனும் மனைவி கூறியவாறே தன்னுடைய நிலத்தில் போய் துவரையை விதைச்சிட்டு வந்துட்டான். தங்கம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுது பூமிக்கு உள்ளே இருக்கும் தங்கம் இந்த செடிகளின் வழியாக வெளியே வந்துவிடும். நீங்கள் துவரை காய்க்கிற வரை தண்ணீர் ஊற்றி பயிரை காப்பாற்றி வர வேண்டும்னு கணவன்கிட்ட சொல்கிறான் மாரியப்பனோட மனைவி. லட்சுமி தேவி கூறியவாறு தன்னுடைய துவரை செடிகளில் தங்கமாக காய்த்து தொங்கி போகிறது அப்படிங்கிற நினைப்போட பயிரை தண்ணீர் ஊற்றி நன்றாக வளர்த்து வர்றான் மாரியப்பனும். முடிவில் துவரை காய்த்ததும் ஒரு கதிரை எடுத்து உடைத்து பார்க்கறான். உள்ளே துவரை தான் இருக்கு, தங்கமே இல்லை. அவனுக்கு ஒரே கவலையா போச்சு. உடனே மாறி மனைவிட்ட போய், என்ன பூரா துவரையா இருக்கு, தங்கமே இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடவும் அவனோட மனைவி என்ன சொல்றா, போய் எல்லாத்தையும் அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க, எல்லா துவரையும் எடுத்துட்டு வந்து மூட்டையாக கட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிடுறா. அவனும் உடனே என்ன பண்ணுறான், வயலுக்கு போய் எல்லா துவரையிலையும் அறுவடை செஞ்சு மூட்டையாக கட்டி வீட்டில் கொண்டாந்து போட்டுடுறான். உடனே அவனோட மனைவி அந்த மூட்டைகளை எடுத்து போய் கடைத்தெருவு கொண்டு போய் விற்றுட்டு காசாக்கிறா. அந்த காசை பூரா எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் தங்க நகைகளும் வீட்டுக்கு தேவையான சாமான்களும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறா. வந்ததும் மாரியப்பன்ட்டு சொல்கிறா, இப்படி வந்து நான் கொஞ்சம் தங்க நகையும் பொருளும் வாங்கினேன், இங்கே பாருங்கன்னு சொல்லி காட்டவும் மாரியப்பனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அப்போ நம்ம நிலத்தில் விளைவதெல்லாம் தங்கம்தான். நான் இனிமேல் நிலத்தில் நன்றாக பாடுபடுகிறேன். அதில் கிடைக்கும் பொருளை கொண்டு உனக்கு வேண்டிய தங்க நகையும் உனக்கு வேண்டிய பொருளையும் வாங்கி வச்சுக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறான் மாரியப்பன். அவனுடைய மனைவியும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனிமேல் நம்முடைய கணவர் வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாருன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்மளும் என்ன செய்யணும்? சோம்பேறித்தனத்தோடு இருக்காமல் நல்லபடியாக வேலை செஞ்சு வாழணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.